நண்பர்களே, கண்ணகி நகர் பகுதியில் பதினோராவது தெருவில் ஒரு தூய்மை பணியாளர் அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. வரலட்சுமி அப்படிங்கிறவங்க. மின்சாரம் பாய்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, அந்த ஓப்பன் இபி கேபிள் அதுலேருந்து மின்சாரம் பாய்ந்து அவங்க வந்து அந்த ஸ்பாட்லேயே இறந்து போயிருக்கிறாங்க. இந்த கண்ணகி நகர், எழில் நகர், பெரும்பாக்கம் போன்ற பகுதிகளில் இந்த மின்சார கேபிள் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இன்னைக்கு ஒரு உயிரே போயிருக்கு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு வயதுல ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க, எட்டு ஒன்பது வயசுல ஒரு ஆண் பையன் இருக்கிறாங்க. கணவரால இப்போ வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு ஆறு மாதமாக. இவங்க தான் முக்கியமான ஏர்னிங் மெம்பராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் திடீர்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இதற்கு ஒரே காரணம் அரசுடைய அலட்சியம். கண்ணகி நகர்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த கேபிள் பத்தியே நாங்க தொடர்ந்து புகார் கொடுத்திருக்கிறோம், கடந்த வாரம் கூட நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம், ஆனால் இதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. நம்ம பெரும்பாக்கம் போகும்போது பார்த்துருக்கிறோம், கண்ணகி நகர், எழில் நகர் எல்லா இடங்களையும் இந்த ஓப்பனா இபி கேபிள், இது ரோட்ல மட்டும் கிடையாது, அந்தந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்க உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பில்டிங், இங்கு அந்த ஓப்பன் இபி கேபிள் வந்து அந்த வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல எழில் நகர்ல அங்க போறதுக்கே பயம். ஏற்கனவே ஒருத்தருக்கு ஷாக் அடிச்சது, ஒரு மாடுக்கு ஷாக் அடிச்சது. அங்க அவ்வளவு மோசமாக இந்த கேபிள்கள்லாம் எப்படி குவிந்து கிடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து புகார் அமைச்சு அமைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் கூட இதெல்லாம் ஏன் சரி செய்யல? அப்படி என்ன அலட்சியம்? எவ்வளவு பிரச்சனைகளை அந்த மக்கள் எதிர்கொள்வாங்க? இந்த ஓப்பன் இபி கேபிள் மின்சார வாரியம் அதிகாரிகளுக்கு தெரியுமா தெரியாதா? இவ்வளவு பெரிய பிரச்சனை, இது வந்து ஒரு உயிர் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்ங்கிறதாவது தெரியுமா தெரியாதா? நீங்க சமூக நீதி அரசுன்னு ஒரு பக்கம் சொல்லிவிட்டு இவ்வளவு பெரிய சமூக அநீதி தொடர்ந்து அந்த பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகளை இந்த மக்கள் எதிர்கொள்வாங்க? பிளாக் நைன்டி ஃபோர்ல போறோம், படிக்கட்டு அவ்வளவு மோசமா இருக்கு, படிக்கட்டு ஏறக்கூட முடியாது, கட்டி ஏழு வருஷம் கூட ஆகல இல்லையா? இதே தான் கேபி பார்க். கேபி பார்க்ல என்னாச்சு? ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, அந்த கட்டுமானம் அவ்வளோ மோசமா இருக்கு. ஆனா திமுக அரசுல என்ன பண்ணீங்க? நாங்க கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம், எல்லாம் எடுப்போம் பொய் சொல்லிட்டு அந்த பிஎஸ்டி நிறுவனத்தை பாதுகாத்து இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் கூட போடலையே. அதாவது இந்த ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களுடைய உயிர் வந்து உங்களுக்கு அவ்வளவு துச்சமா மதிச்சு இன்னைக்கு நான் அந்த பிஎஸ்டி நிறுவனத்தோட நான் வந்து எப்படியாவது சமரசம் பண்ணி அவங்கள காப்பாத்தி எஃப்ஐஆர் போடாம பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்களே, இது என்ன? அந்த அந்த சமூக நீதிக்கு என்ன விலை சொல்லுங்க, சொல்லுங்க மிஸ்டர் ஸ்டாலின், என்ன விலை? இன்னைக்கு அந்த பிஎஸ்டி நிறுவனம் மேல நீங்க ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம பாத்துக்கிறீங்க உங்க அரசுல.
ஒரு ஐந்து மூட்டை மணலுக்கு பதில் பதினைந்து மூட்டை மணல் கலந்தவரை நீங்க பாதுகாக்கிறீங்க உங்க திமுக அரசுல. அப்படி என்ன சமரசம்னு நான் கேட்கிறேன். எவ்வளவு வேணா சமூக அநீதி நடக்கு. இந்த நீ இதுக்கு பின்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஊழல் முறைகேடுகள் தான் மிக பிரதானமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அந்த இவ்வளவு முறைகேடுகளையும் நாங்க வந்து எப்படி வேணாலும் நாங்க கண்டுக்கொள்ள மாட்டோம். உயிர் போச்சுன்னா அன்னைக்கு ஒரு நாள் நாங்க போயிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஏதோ கொடுத்து சமாளிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்கு தீர்வு கிடையாது. இதற்கு முன்பு கேபி பார்க்ல லிப்ட்ல ஒருவர் இறந்து போனாரு. என்னாச்சு? மூடி மறைச்சிங்க. ஏதாவது ஒரு என்கொயரியாவது பண்ணீங்களா? ஒரு லிப்ட்ல போறாங்கன்னா லிப்ட்ல அடுத்த ஃப்ளோர்ல போய் நிக்கணும் லிப்ட். அதுதானே ஒப்பந்ததாரர் பண்ணிருக்கணும். ஏன் லிப்ட் போய் அடுத்த ஃப்ளோர்ல நிக்கல? ஏன் நடுவுல நின்னுது? அப்ப அதுல நடந்த ஊழல் முறைகேடு என்ன? ஏதாவது என்கொயரி நடந்ததா? யாராவது யார் மேலேயாவது நடவடிக்கை எடுத்தீங்களா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள் மேல? ஏன்னா உங்களுக்கு அந்த ஒப்பந்ததாரரை பாதுகாக்கணும். அந்த ஒப்பந்ததாரர் அதுதான் அந்த சமூக நீதிக்கு ஒரு விலை வைத்திருக்கிறீங்க. சமூக நீதிக்கு இதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்குன்னு ஒரு விலை வச்சிருக்கிறீங்க உங்க அரசுல, இல்லையா? அது என்ன விலை சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும். நீ இன்னைக்கு வந்து தண்ணி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இந்த பகுதிகள் இருக்குன்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். சுனாமி நகர் பகுதியில பத்து லட்சம் லிட்டர் தண்ணீர் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய் மேல பொய் சொல்லிட்டே இருக்கிறீங்க. நீங்க பொய் சொல்றீங்க, நாங்க போய் அங்க மக்கள் கிட்ட பேசுறோம், மூணு நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீர் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு நீங்க பதில் கொடுக்குறீங்க, உங்க அதிகாரி பதில் கொடுக்குறாரு நமக்கு. என்ன சொல்றாரு தெரியுமா? பத்து லட்சம் லிட்டர் இரண்டாயிரம் வீடுகளுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதனால ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு லிட்டர் கொடுக்குறோன்றாரு. ஐநூறு லிட்டர்னா ரெண்டு வீட்டுக்கு சேர்த்து ஒரு ஐநூறு லிட்டர் டேங்க் தான் மேலேயே இருக்கு, ரைட்டா? அப்போ ரெண்டு வீட்டுக்கும் ஐநூறு லிட்டர் ஐநூறு லிட்டர் கொடுக்குறீங்கன்னா மார்னிங் ஒரு வாட்டி மோட்டர் போடுறீங்க, ஈவினிங் ஒரு வாட்டி மோட்டர் போட்டால் தான் ஆயிரம் லிட்டர் அளவுக்கு தண்ணீர் வரும். ரெண்டு வீட்டுக்கு ஐநூறு ஐநூறு லிட்டர் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணு நாளைக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் தான் உண்மையிலேயே தண்ணி கொடுக்குறீங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மோட்டர் போட்டு ஐநூறு ஐநூறு லிட்டர் கொடுக்குற அளவுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம்னு அப்பட்டமா போய் அந்த மக்கள் சொல்றாங்க. மூணு நாலு நாளுக்கு ஒரு முறை தான் எனக்கு ஒரு மணி ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி வருதுன்னு. அப்ப என்ன, நீங்க சொல்ற பத்து லட்சம் லிட்டர் அங்க வரல, ரெண்டரை லட்சம் லிட்டர் வருதா, மூணு லட்சம் லிட்டர் வருதா, அவ்வளவுதான் வருது. மீதி ஏழு லட்சம் லிட்டர் யார் திருடுறாங்க? எங்க திருட்டு போகுது? எங்க போகுது? நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீங்க ஊர்ல இருக்கிற எல்லா இடங்கள்ல இருந்தும் மக்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல குமிச்சு இதுதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டீங்க. பெரும்பாக்கமா இருக்கட்டும், கண்ணகி நகரா இருக்கட்டும், இதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அங்க அவ்வளவு பிரச்சனைகள் நிலவுது. ஆனால் அதற்கு ஏற்றாற் போல ஏதாவது ஒரு நிதி இன்னைக்கு வந்து மின்சார வாரியத்துல அந்த ஏஇ கிட்ட கேட்டா என்ன சொல்றாரு? அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் அந்த பகுதியில எங்களுக்கு எந்த உபகரணமும் இல்லை, எந்த ஹெல்ப்பும் கிடையாது, எங்களுக்கு போதுமான நிதி உதவியோ இல்ல உபகரணங்களோ இல்லை, எங்களால செய்ய முடியல அப்படின்னு அவங்க ஒரு பதில் சொல்றாங்க.
அப்போ இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கீழே இருக்கிற ஏஇ மட்டும் கிடையாது, மேலளவில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்குன்னா அதற்கு காரணம் அந்த மின்சார வாரியத்தில் மேலளவு வரைக்கும் அமைச்சர் சிவசங்கரன் பொறுப்பெடுக்கணும். அமைச்சர் சிவசங்கரன் தான் இந்த இந்த இறப்புக்கு வந்து பொறுப்பெடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்புகள் மீண்டும் மீண்டும் நாம் பார்த்து வருகிறோம். நாம வந்து இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்பை மீண்டும் நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொன்னா உண்மைகளே ஏதாவது கவனம் செலுத்துங்க. இந்த பகுதிகளில் ரொம்ப அநியாயத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு நாளைக்கு தண்ணீர் எப்போ வரும், தண்ணீர் அது எந்த நேரத்துக்கு மோட்டர் போடுவாங்க, தண்ணீர் பின்னாடி ஓடுறது, வீட்டுக்குள்ள சாக்கடை வருதான்னு பாக்குறது, அப்புறம் வந்து ரோடு இவ்வளவு மோசமா இருக்குங்கிறது பாக்குறது, அதுக்கப்புறம் இந்த வீட்டு சவரை தொடாம வாழணும், சவரை தொட்டா கீழே விழுந்துரும் பூசு, அது பெரும்பாக்கமா இருக்கட்டும், கேபி பார்க்கா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பகுதிகளில் இருக்கிறத கண்கூடாக பாக்குறோம். தண்ணீருடைய குவாலிட்டி அந்த கண்ணகி நகர்ல எப்படி சாக்கடை மாதங்களை அமைச்சிட்டு இருக்கிறோம், அந்த ஓப்பன் இபி கேபிள் அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி நாங்க அவ்வளவு புகார் அமைச்சிருக்கிறோம். ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? ஏன் எப்பதான் நடவடிக்கை எடுப்பீங்க? வேற என்னதான் பண்ண போறீங்க இந்த அரசுல? சும்மா ஒரு பிஆர் டிராமா போட்டு டிராமா போட்டு ஏமாத்திரலாம் அப்படின்னா இது வந்து மக்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, உயிர் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும், நீங்க சிந்திக்கணும். காவலர்கள் இறந்தால் ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி தூய்மை பணியாளருக்கு நீங்க உண்மையிலேயே ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும். அவங்களும் இந்த சிட்டியை பாதுகாக்கக்கூடியவங்க தான். அவங்களுடைய குடும்பமே இன்னைக்கு இதுவாயிருக்கு. அவங்களுடைய குடும்பத்தினுடைய நிலை இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஒரே நாள்ல சீர்குலைஞ்சாச்சு. அவங்களுடைய ஏதாவது தப்பு இருக்கா அதுல? அவங்களுடைய தவறு ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல. காலையில நாலே முக்காலுக்கு எழுந்து வேலைக்கு போனதுதான் அவங்களோட தப்பு இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் உங்க காதுகளை கொடுத்து கேளுங்க, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான வழியை நோக்கி வேலை செய்யுங்க. அது வந்து பெரும்பாக்கம், கண்ணகி நகர், எல்லா இடங்கள்லையும் நீங்க வந்து இப்ப மூலகோத்திரம் அங்க லிப்ட்ல மூச்சு திணறினது பாத்தீங்க, அவ்வளவு ஊழல் முறைகேடுகள் இங்க நடக்குது. இந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கக்கூடியது என்ன ஊழல் முறைகேடு. அதனாலதான் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க சமூக நீதிக்கு இப்படி ஒரு விலை வைக்க வேண்டுமா? இந்த இடங்கள்ல எல்லாம் இதுக்கு உண்மையிலேயே அந்த பிஎஸ்டி நிறுவனத்தை எல்லாம் காப்பாற்றுவதற்கு கேபி பார்க்குக்கு என்ன விலையை திமுக வைத்ததுன்னு எனக்கு தெரியல. அரசு இன்னைக்கு அவங்கள வந்து ஒரு எஃப்ஐஆர் கூட போட விடாம லஞ்ச ஒழிப்புத்துறையை அடக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அந்த புகார்ல ஒரு ஐந்து மூட்டை மணலுக்கு பதில் பதினைந்து மூட்டை மணல் கலந்த வரையே நான் காப்பாத்துறேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன? இனி எங்க கட்டினா பதினஞ்சு மூட்டை மணல் போடுப்பா, நான் கண்டுக்க மாட்டேன் கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கறதான அர்த்தம். அப்புறம் எல்லா இடத்துலயும் போய் அப்பா அப்பான்னா அப்பாவாக நீங்கள் அப்பாவாக இருக்கலாம், தாயுமானவராக இருக்கலாம், யாருக்கு இருக்கிறீங்க? பிஎஸ்டி நிறுவனத்துக்கு இருக்கிறீங்களா, மக்களுக்கு இருக்கிறீங்களா? இத்துடன் இதுக்கப்புறமாவது மக்களை பற்றி சிந்தியுங்கள், மக்களை நோக்கி ஓடுங்க. உங்க பிஆர் டிராமாவெல்லாம் விட்டுட்டு உண்மையிலேயே இதற்கான வழிகளை, மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரம், மக்களுக்கான ஒரு வழியை, வாழ்வதற்கான ஒரு வழியை இந்த பகுதியில ஏற்படுத்துங்க அப்படின்னு கேட்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இது குறித்து போராடி கொண்டே இருப்போம். நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.